Admission last date Thalaannan YouTube channel distance education admission last date today. Distance education admission போடுறதுக்கான lastdate இன்னைக்கு தான். மாணவர்கள் டிசம்பர் மாதம் முதல் பருவ தேர்வு ஃபர்ஸ்ட் செமஸ்டர் தேர்வு எழுதணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கான அட்மிஷனுக்கான lastdate இன்னைக்கு தான். நீங்கள் வந்து அழகப்பா யூனிவர்சிட்டியில் படிக்கலாம், மனோன்மணி சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் படிக்கலாம், மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் படிக்கலாம், பாரதிதாசனில் படிக்கலாம், மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் படிக்கலாம். நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியில் படிக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கான university கிராண்ட் கமிஷன் கொடுத்த lastdate படி உங்களுக்கான அட்மிஷன் வந்து மாணவர்கள் எல்லாருமே இன்னைக்குள்ளே முடிச்சிருங்க, இன்னைக்கு நைட்டுக்குள்ளே முடிச்சிருங்க. உங்களுக்கு இந்த அட்மிஷன் தொடர்பாக ஏதாவது மாணவர்களுக்கு டவுட் இருந்துச்சு, ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா நீங்கள் நம்மளுடைய ஃபோன் நம்பர் வந்து nine four eight six two zero five double three one அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டா பண்ணால் போதும். தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவையான தகவலை நானே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி வைக்கிறேன். எந்த university அப்ரூவல் அப்படிங்கிற கேள்வி தயவுசெய்து கேட்காதீங்க. அதுக்கான நிறைய வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, போய் பார்த்து நீங்களே அதை பயனடைஞ்சுக்கிடுங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தருக்காக வந்து முழுசாக விளக்கிட்டு இருக்க அளவுக்கு எனக்கு போதுமான டைமில் நீங்கள் அட்மிஷன் lastdate தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். தேவையான தகவல் நானே அனுப்பி வைக்கிறேன். அட்மிஷன் போடுறதா இருந்தாலும் இன்னும் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, இன்னும் யோசிக்காதீங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செப்டம்பர் முடிய போது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மூணே மாதத்தில் நீங்கள் உங்களுடைய முதல் செமஸ்டர் தேர்வு எழுதுறதுக்கு ஒரு சூப்பர் வாய்ப்புங்க, அரிய வாய்ப்பு. இதை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. இப்போ விட்டீங்கன்னா நீங்கள் அடுத்தால அடுத்த மே மாதம் தான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் செமஸ்டர் எழுத முடியும். ஆனால் இன்னைக்கு அட்மிஷன் போட்டிங்கன்னா அடுத்த மே மாதம் உங்களுடைய முதல் வருஷமே முடிஞ்சிடும். உங்களுக்கு கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ஆறு மாதம் உங்களுக்கு முழுசாக லாபமாக இருக்குது. இந்த ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் அடுத்த ஹையர் ஸ்டடீஸே பண்ண முடியும். அதாவது மாணவர்கள் யாராவது டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் அட்மிஷன் போடணும்னு ஆசைப்பட்டு யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா தயவுசெய்து யோசிக்காதீங்க. முடிவு எடுக்கிறத ஒன்றே செய், நன்றே செய், அதை இன்றே செய், இன்றே இப்பொழுதே இப்பவுமே செஞ்சிருங்க. அட்மிஷன் போர்டு நினைச்சீங்கன்னா யோசிக்காதீங்க, இன்னைக்கே போட்டுருங்க. உங்களுக்கு அட்மிஷன் தொடர்பான கேள்விகளுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க. அதுக்காக நீங்கள் கேட்கலாம், சார் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட மட்டும் தான் அட்மிஷன் போடணும் அப்படின்னு. கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் எங்கே எந்த தமிழ்நாடு முழுக்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல எங்கே வேணாலும் அட்மிஷன் போனாலும் உங்களுடைய ஸ்டடி சென்டரோ இல்லை யூனிவர்சிட்டியோ நேரடியாக போய் நீங்கள் அட்மிஷன் போடுறதா இருந்தாலும் உங்களுக்கு இன்னைக்கு தான் வந்து அட்மிஷனுக்கான lastdate. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ஸ்டடி சென்டரில் அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த university அந்த சென்டரில் போய் உங்களுக்கு தேவையான தகவலை கேளுங்க. பத்து சென்டரில் கேட்டு உங்களோட டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் எந்த சென்டரில் அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்ககிட்ட முழு டீட்டெயிலை கேளுங்க, அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் போலாங்க. அதே மாதிரி ஒரு சென்டரில் அட்மிஷன் போட்டிங்கன்னா அந்த சென்டர் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணுங்க. வேற வேற சென்டர் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணாதீங்க. யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் போட்டால் யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் போட்டு அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுங்க. அப்போ தான் உங்களுடைய டிகிரியை வந்து நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியும். மற்றவங்க சொல்கிறத கேட்காதீங்க. உங்களுடைய ஸ்டடி சென்டரோ அல்லது உங்களுடைய பல்கலைக்கழகம் என்ன சொல்லுதோ அதை நீங்கள் கேளுங்க. அப்போ தான் உங்களுடைய டிகிரி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். கண்டிப்பாக மறந்துடாதீங்க. Distance education admission last today.